வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thiruvaiyaru. இறைவன் வந்து ஐயாரப்ப பஞ்சநந்தீஸ்வரர் நதீஸ்வரர். இறைவி வந்து அறம் வளர்த்த நாயகி. திருநாவுக்கரசர் வந்து உடலெல்லாம் மெலிஞ்சி ரொம்ப தாழ்வுற்று கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசிக்க போகிறாரு. அப்போ செல்லுங்கால் சிவபெருமானே அப்பெருமானின் நிலையை கருத்தில் கொண்டு அங்குள்ள வலையில் மூழ்கி thiruvaiyaru குளத்தில் எழுந்தருளி செய்து திருநாவுக்கரசு பெருமானுக்கு கைலையின் விடையின் மேல் உமாதேவியோடு அமர்ந்து அருளிய காட்சி தந்தார். கண்ணார காட்சியும் நம்ம மனதார பெருமையும் தந்த இப்பதிகம். மாதர் பிறை கன்னி யானை மலையான் மகளோடு பாடி போதொடு நீர் சுமந்து ஏற்றி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். போடிலம் கன்னியினானை பூந்து கிழலோடு பாடி வாழியம் போற்றி என்று ஏத்தி வட்டமிட்டு ஆடா வருவேன். ஆழிவளனி நின்று ஏத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி படையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். எரிபிறை கன்னி யானை ஏந்திழையாடோ ஏந்திழையாலோடும் பாடி முறித்த இளையங்கள் இட்டு முகம் மலர்ந்து ஆடா வருவேன். அரித்து ஒழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடு ஆடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். பிறை இளம் கன்னியினானை பேய் வளையாலோடு பாடி துறையிலம் பல்மலர் தூவி தோலை குளிரத் தொழுவேன். அரையிலம் பூங்குயிலாலும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிலம் பேடையோடு ஆடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். ஏடுமதி கன்னியானை ஏந்திழையாலோடு பாடி காடோடு நாடும் மலையும் கை தொழுது ஆடா வருவேன். ஆடல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன்.
தன்மதி கன்னியானை தையல் நல்லாளோடு பாடி உன் மெலிந்து சிந்தையன் ஆகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது வண்ண பகலின்றி ஆடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். கடிமதி கண்ணினானை காரி கைகளோடும் பாடி வடிவோடும் வண்ணம் இரண்டு வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியிணைக்கும் ஆர்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடிக்குரல் அன்னது ஒரு ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். விரும்புமதி கன்னியானை மெல்லியலோல் மெல்லியலாலோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேழையோடு ஆடிக் கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்க்குழலையோடு பாடி பற்றி கயிறு அரிக்கில்லேன். பாடியும் ஆடா வருவேன். அற்று அருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது நல் துணை பேழையோடு ஆடினாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். நமசிவாய. திங்கள் மதி கன்னியானை தேமொழியாலோடு பாடி எங்கு அருள் நல்கும் கொல்லெந்தை எனக்கு இனி என்னா வருவேன். அங்கு இளம் மங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பைங்கிளி பேழையோடு ஆடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். வளர்மதி கன்னியானை வார்குழலோடு பாடி களவு படாதது ஒரு கால் என்பான் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன் அளவு படாது ஓர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமன நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.